இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
நல்லாண் பிள்ளை பெற்றாள் என்று ஒரு அழகிய சின்னஞ்சிறு கிராமம் இருந்தது. பத்து பதினைந்து ஏழ்மை நிறைந்த வீடுகள் கொண்டிருக்கிற அந்த கிராமத்தின் திண்ணையில் ஒரு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளைஞன் ஒருவன் அமர்ந்திருந்தான். வீதி வழியாக நெற்றி நிறைய திருநீறு பூசிய மூதாட்டி ஒருவர் வருவதைக் கண்டுவிட்டு யாரோ கல்வி சான்ற பெருமாட்டி என்று கருதி எழுந்து நின்று கைகூப்பி வாருங்களம்மா என்று அவன் அழைக்க, முன்பின் தெரியாத நம்மை அன்போடு அழைக்கிறானே என்று அவன் அருகிலே சென்று திண்ணையில் அமர, உள்ளுக்குள் வாருங்கள், நீங்கள் யார் என்று கேட்டதும் தான் தான் ஆத்திச்சூடி முதலிய அழகான நூல்களை பாடிய ஔவை என்று பெருமாட்டியார் தன்னை அறிமுகம் செய்து கொண்டாராம். மனமகிழ்ந்தவன் உள்ளத்துக்குள்ளே நெகிழ்ச்சி கொண்டு உள்ளே அழைத்து போய் உட்கார வைத்து, வாராத விருந்தினராக வந்திருக்கிற தாங்கள் இன்றைக்கு என்னுடைய இல்லத்தில் உணவு மேற்கொண்டு என்னை மகிழ்விக்க வேணும் என்று கேட்டுக்கொள்ள, பின்பக்கம் சென்று நீராடி திருநீறு பூசி வந்து தன்னுடைய இருப்பிடத்திலே நின்ற பெருமாட்டியாரை பார்த்து, அம்மா இலை போட்டாயிற்று வாருங்கள் என்று அவன் மனைவி அழைக்க, ஒரு நிமிடம் இறப்பா, நான் சாமி தரிசனம் செய்துவிட்டு வருகிறேன் என்று எங்கே கோயில் இருக்கிறது என்று கேட்டாளாம். இந்த ஊரிலா கோயிலே இல்லை அம்மா என்று அவன் வருத்தத்தோடு சொல்ல, சற்றே சினம் கொண்ட பெருமாட்டியவனை பார்த்து சொன்னாள், போ, இது குடியிருப்பதற்கு லாயக்கில்லாத ஊர் என்றாராம். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். அவனுக்கு கண்களிலே கண்ணீர் வந்துவிட்டது. பாட்டன் காலத்திலிருந்து வாழ்ந்து வருகிற சிற்றூரை விட்டுவிட்டு நான் எங்கே போக முடியும் என்று தாயாரை பார்த்து நெகிழ்ந்த நேரத்தில் சொன்னார், கவலைப்படாதே, உனக்கு தாய் இருக்கிறாளா? கொல்லையிலே இருக்கிற தன்னுடைய தாயை அம்மா என்று கூவி அழைக்க எழுபத்தைந்து மதிக்கத்தக்க அந்த பெருமாட்டி வந்து நின்றாள். இன்னார் என்று அறிமுகப்படுத்தினான். காலிலே விழுந்து வணங்கி எழுந்தாளாம் தாய். போ, பரவாயில்லை, கோயில் இல்லை என்றால் என்ன, இவளை வணங்கு என்று ஔவை சொன்னவுடன் மனமகிழ்ந்து கோயிலுக்கும் தாய்க்கும் என்ன சம்பந்தம் என்று அவன் திருப்பி கேட்டானாம். என்னப்பா இப்படி கேட்கிறாய்? தாயிற் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, இவளையே நீ வணங்கலாமே என்று சொன்னதும் அவன் மனம் மகிழ்ந்து அப்படியா என்று கேட்டுவிட்டு சின்னதாக ஒரு வினா தொடுத்தான். அம்மாவை கோயில் என்று சொல்லுகிறீர்களே, தெய்வம் எது?
அம்மாவையும் அப்பாவையுமே அந்த கோயிலுக்குள்ளே தெய்வமாக வைத்துக்கொள் என்று சொன்னாளாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று. மந்திரம் வேண்டாமோ என்று கேட்டதும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொன்னாளாம். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டா என்று சொன்னதனுடைய நோக்கத்தை தெரிந்து கொள்ளுகிற பொழுது நமக்கு ஒன்று தெரிகிறது. கோயில் இல்லை என்றால் என்ன? எவனெல்லாம் நடமாடும் கோயிலாக இருக்கிற தாயை புறம் தள்ளி வைத்துவிட்டு தனியாக மனைவியோடு வாழ்கிறானோ அவனெல்லாம் கோயிலில்லா ஊரில் குடியிருப்பவனாகத்தான் கருதப்பட வேண்டும் என்பது கருதித்தான் இத்தகைய இனிய மொழிகளை நம்முடைய பெரியவர்கள் நமக்காகச் சொல்லி வைத்தார்களோ என்ற சிந்தனையை தோற்றுவிக்கிற அருமையான அந்த தொடர் நம்முடைய நெஞ்சத்தடத்தில் பெரிய மகிழ்ச்சியை தருகிற அற்புதமான தொடராக அமைவதை நான் உணர்கிறேன்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.